பொதுவாக செவ்வாய் சனி சேர்ந்துச்சு அப்படின்னாவே என்ன விஷயம் அப்படின்னா நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதரை வந்து பக்குவப்படுத்தி அடித்து துவைத்து காயப்படுத்தி மெல்ட்டாக்கி அடித்து மேலே கொண்டு வர்றதும் செவ்வாய் சனி தான். அந்த வலியை தாங்க முடியாமல் பாதகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சொல்கிறேன், அந்த அந்த வலியை தாங்க முடியாமல், அவமானங்களை தாங்க முடியாமல், போராட்டங்களை தாங்க முடியாமல் தன்னைத்தானே மாய்த்து கொள்வதும், அதாவது கீழே நிலைக்கு செல்வதும், ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளை அனுபவிப்பதும் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை தான். ஸோ பொதுவாக செவ்வாய் சனி சேர்ந்துருச்சு அப்படின்னாவே அதுக்கு மிக முக்கியமான காரகத்துவமே என்ன அப்படிங்கிறதுனா ஊழ்வினை தோஷம்னு பேர். பொதுவாக வந்து செவ்வாயும் சனியும், செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விதி, சனிங்கிறது வந்து கர்மா. அப்போ ரெண்டுமே சேர்ந்துச்சுன்னா அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதியும் கர்மமும் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் பாவத்தில் வரைக்கும் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கோ அதை சார்ந்த ஊழ்வினை சாபத்தை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். அதாவது போன ஜென்மத்தில் அந்த தப்பை பண்ணியிருக்கீங்க, அதனால தான் அந்த பாவத்தில் வந்து சனி செவ்வாய்ங்கிறது உட்காரும், இல்லை பரிவர்த்தனை பெறும். அதனால தான் அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது வந்து சேர்க்கை நல்லதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அதனுடைய தாத்பரியமே. அதற்கு பல வடிவங்கள் பல காரணங்கள் சொன்னாலுமே செவ்வாய் விதினா சனிங்கிறது கர்மா. அப்போ எங்கெல்லாம் சனி செவ்வாயினுடைய சேர்க்கை எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கோ அந்த பாவகம் சார்ந்த கர்மத்தை போன ஜென்மத்தில் நம்ம செஞ்சதுனால அந்த பாவகமானது கெடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஆனால் அந்த செவ்வாய் சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி உச்சம் பெற்றோ, இல்லை வந்து அந்த செவ்வாய் சனிக்கு வந்து சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றோ, இல்லை அந்த எந்த வீட்டில் இருக்கோ அந்த நாதன் உச்சமாக இருந்தாரோ, அந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் உடச்சி வெளியே வந்துடலாம். ஸோ அதனால் செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது வந்து தயவுசெய்து பயப்பட வேண்டாம். அது யோகத்தையும் கொடுக்கும், அதே போல் பெருளவில் மாற்றத்தையும் கொடுக்கும். பாதகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நம்மளுடைய கிரக நிலைகள் வலுவில்லாமல் இருக்கும் பொழுது பிரச்சனைகள் கொடுக்குமே தவிர மற்றபடி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும்ங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், பயப்பட வேண்டாம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் பிற்காலத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதை பற்றி பயப்படவே வேண்டாம். நீங்கள் ஜெயிச்சவங்களுடைய லைஃப்பில் ஜாதகத்தெல்லாம் பாருங்கள், இப்போ பெருமளவு லக்னத்தில் சனி இருக்கும், இல்லை செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்களை சந்தித்து சந்திச்சு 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 மிகப்பெரிய லெவலில் கொண்டு வரக்கூடிய லெவல்லாம் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது விடாப்பிடி, சனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து நூறு ஸ்டெப் ஏறுனா பத்து ஸ்டெப் கீழே தள்ளி விடுறது, பிரேக், அதாவது போகிற ஸ்பீடுக்கு அந்த பிரேக், இப்படிலாம் கொடுக்கறது செவ்வாய் சனி. அப்போ செவ்வாய் சனி அந்த சேர்க்கையானது லக்னத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நான் உங்களுக்கு சிம்பிளாக ரெண்டு ரெண்டு லைனில் பத்து பன்னெண்டு பாவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எல்லா பாவத்தையும் விளக்கமாக பேசும்போது நேரம் பத்தாது. செவ்வாய் சனி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து லக்னத்தில் இருந்துச்சு, யாருக்கெல்லாம் வந்து முதல் பாவத்தில் லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அவங்களுடைய உடல்நலத்தில் கவனத்தை செலுத்தணும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆயுள் விருத்தி ஹோமம் என்று சொல்லப்படக்கூடிய ஆயுஷ ஹோமம் பண்ணிக்கணும். ரெண்டு, ஏன்னா முதல்ல சுவர் இருந்து தான் சித்திரங்கிற மாதிரி முதல்ல நம்ம நல்லா இருக்கணும். அப்போ அந்த லக்னாதிபதி கெடக்கூடாது. லக்னத்தில் சுக்க சனி செவ்வாய் இருந்தாலுமே அந்த லக்னாதிபதி நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சனி செவ்வாய் சேர்க்கை பெரிய அளவு தொந்தரவு பண்ணாது. சிறு சிறு உடல் உபாதைகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடு வண்டி சாரி இந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சரி, கொஞ்சம் வேகமாக பேசுவது, வேகமாக செயல்படுத்துவது அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது. செவ்வாய் சனி சேர்க்கைக்கு மிக முக்கியமான பரிகாரமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மை சாந்தப்படுத்திக் கொள்வது, அதுதான் மிக முக்கியம். ஸோ சாந்தப்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை கம்மியாகும். அது எந்த பாவத்தில் இருந்தாலுமே இந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகன் நம்ம சொல்கிறோம், இந்த சனி அப்படின்னா கருப்பண்ணன்னு சொல்லலாம். அப்போது இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிந்த முருகன்னு பேர். ஸோ திருப்பரங்குன்றம் முருகன், திருத்தணிகை திருத்தணி முருகன், இந்த மாதிரி முருகனை வழிபடும் பொழுது அந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஒன்றும் செய்யாது. ஸோ அதனால் முதல் லக்னத்தில் பாவத்தில் இருக்கும் பொழுது யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கோ ஸோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது முருக வழிபாடும், அதே போல் கருப்பண்ண சுவாமி வழிபாடு, அதே மாதிரி உடல் நலத்தில் கவனம். அது நீங்கள் மிக முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னு லக்னத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை வந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரத்த தானம்ங்கிறது கண்டிப்பாக பண்ணிகிட்டே வரணுங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதே போல் அந்த சனி அப்படின்னு வந்திருக்கும்போது சனி தசை காலகட்டத்தில் வரும்பொழுது சனி செவ்வாயோட தொடர்பு கொள்ளும்போது செவ்வாய் சனி சர காலகட்டத்தில் தொடர்பு கொள்ளும்போது சில சில இந்த உடல் உபாதைகள்லாம் வரும். அப்போ அந்த மட்டும் அந்த கவனம் கவனம் தேவை. அதே போல் இந்த சனியினுடைய காரகத்துவமாக சொல்லப்படக்கூடிய இரும்பு, கத்தி, கோடாரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும். இது ஒன்றாம் பாவம். ரெண்டாம் பாவத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா முரட்டு குணம், முரட்டுத்தனமாக செயல்படுவது, முரட்டுத்தனமாக பேசுவது, அதே போல் மனைவியிடம் கடுமையாக நடந்து கொள்வது, குடும்ப குடும்பத்திலும் எல்லாத்திலும் லொப்பு லொப்பு லொப்புன்னு வெளிஞ்சு விழுறது, இதெல்லாம் ரெண்டாம் பாவத்துக்குண்டான காரகத்துவங்கள். ஸோ அந்த பேச்சில் கவனம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டில் சனி செவ்வாய் சேர்க்கை வரும்பொழுது மந்திர ஜபங்களை நிறையாக உபயோகிப்பது இந்த செவ்வாய் சனிக்கு உண்டான மிக முக்கியமான பரிகாரமாக சொல்லப்படுகிறது. மூணுல யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சகோதர ஸ்தானம். அப்போது இந்த சகோதர ஸ்தானத்துக்கு மட்டுமல்ல, நண்பர்கள், உறவினர்கள், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ரத்த சம்பந்தம், நம்ம பழகக்கூடிய நண்பர்கள், பேசக்கூடிய விஷயங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை சம்மந்தப்படுது அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நிதானித்து செய்யக்கூடிய விஷயங்கள். உடனே நடந்துடணும், எடுத்து நான் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா நடக்கலைன்னா அது ரொம்ப டென்ஷன் ஆகுது, ரொம்ப மூட் ஸ்விங் ஆகுறது, ரொம்ப டிப்ரெஷனுக்கு போகிறது. ஏன்னா அந்த சனினா டிப்ரெஷன், செவ்வாய்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகம், ஏன் நடக்கலை அப்படிங்கிறது தன்னை தானே சிதைத்துக் கொள்வது, ஏன் நடக்கலை, எதனால் நடக்கலை அப்படிங்கிற அந்த கோபத்தை தூண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த அடுத்து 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 செய்யணும் அப்படிங்கும்போது அந்த வேலையை எப்படியாவது செஞ்சு முடிச்சே ஆகணுங்கிறது இழுத்துட்டு போகிறது வந்து செவ்வாய். அதையே அப்படியே டக்குன்னு அதுக்கு ஆப்போசிட்ல ரிசல்ட்டை கொடுக்கறது வந்து கர்மா. அப்போ ஒரு விஷயத்தை வேகமாக செய்கிறோம், அந்த விஷயத்துக்கு நடக்கக்கூடிய ரிசல்ட் வந்து வேகமாக நடக்குதா வருதா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது சனியாக வருது. அப்போ செவ்வாய் சனி சேர்க்கைக்கு வந்து மூணாம் பாவத்தில் வரும்பொழுது பலன்கள் நிறையாக நல்ல பலன்களாக இருந்தாலுமே ஸோ இந்த இந்த பாவகத்தை பொறுத்து தான். அப்போ இந்த மூன்றாம் பாவங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது, அனுசரித்து போவது, நிதானத்தை கடைபிடிப்பதெல்லாம் நல்ல பரிகாரமாக சொல்லப்படுகிறது. நாலில் சனி செவ்வாய் சேர்க்கை, நாலில் சனி செவ்வாய் சேர்க்கை வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில சமயம் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி நிறையா வந்துடும். காசை கொடுத்து நம்ம மாட்டிக்குவோம். தப்பான லேண்டை செலக்ட் பண்ணி நம்ம போய் உள்ள மாட்டிட்டு பணம் வராம வாங்க முடியாமல் பாருங்க. நிறைய சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்களாம் பாருங்க, இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய போய் மாட்டிட்டு இருக்கிறவங்க ஒன்று புதன் புதன் கெட்டு போயிருக்கும், இல்லை செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டிருக்கும், இல்லை சனியினுடைய பார்வை இருக்கும், இல்லை செவ்வாயினுடைய பார்வை இருந்து தப்பான லேண்டில் போய் மாட்டிக்கிட்டு இவங்களுக்கு ஒன்று வாக்கு தகராறு நடந்துகிட்டு இருக்கும், சொத்து கேஸ் போயிட்டு பஞ்சாயத்துன்னு போயிட்டு இருக்கும். ஸோ இவர்களெல்லாம் இந்த நாலாம் பாவத்தில் அடிபட்டு போயிருப்பார்கள். ஸோ நாலாம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக உங்கள் லக்ன பாவத்தில் அது எந்த ராசியில் இருக்கோ அந்த அது காற்று தத்துவம், நிலத்தத்துவமோ, ஒற்றைக்கால் ராசி, ரெட்டைக்கால் ராசி, இது மாதிரி பல வகையான விஷயங்கள் நாங்கள் எடுத்து பரிகாரம் சொல்லலாம். ஸோ பொதுவாக நாலில் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிதானம் தேவை. அதாவது வா எடுத்தம் கவுத்தரம் டக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் நிதானித்து செயல்படும். ஏன்னா செவ்வாங்கிறது வேகமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்திடும், சனி அதை அப்படி மாற்ற ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டுமே முரண்பாடற்ற செயல்பாடுகள்னு பேர். இவர் ஸ்பீடுனா அதுக்கு ஆப்போசிட்டு அப்படி டெட் ஸ்லோ, ஸ்பீட் பிரேக்கர். இவர் வேகம்னா அவர் வந்து விவேகம், இவர் வந்து கோபம் அப்படின்னா இவர் வந்து அழுத்தம். ஸோ இப்படித்தான் ஒன்று ஒன்று மாற்றக்கூடிய அமைப்புகள் செயல்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் உஷ்ணம் அப்படின்னா இவர் குளிர்ச்சி, இப்படி மாறி மாறி தாத்பரியங்களை செயல்படுத்தக்கூடிய கிரகமாக வருது அப்படிங்கிறது நாலாம் பாவங்கிறத பொறுத்த வரைக்கும். ஸோ நிதானித்து செயல்படுவது, அதாவது அம்மாவினுடைய உடல் விஷயத்தில், தாயினுடைய உடல் விஷயத்தில், தாயின் வழி வரக்கூடிய சொத்துக்களில் தடைகள், இப்படி பல விஷயங்களை கொடுக்கும். ஐந்தாம் இடத்துக்கு உண்டான சனி செவ்வாய் சேர்க்கை வந்தது அப்படின்னா குலதெய்வத்தினுடைய குற்றம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ குலதெய்வத்தினுடைய சாபம் இருக்குன்னு அர்த்தம். மூதாதையர் வழி கர்மாக்கள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ கருச்சிதைவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பண்ணியிருப்போம்னு அர்த்தம். ஸோ ஐந்தாம் இடத்துக்கு உண்டான விஷயங்கள். அடுத்தது ஆறாம் பாவத்துக்கு உண்டான சனி செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒரு புரிஞ்சுக்கணும். ஆறில் பாவகிரகங்கள் இருந்தால் கடனை சீக்கிரம் வாங்க வச்சு அதே டைம் சீக்கிரமாக செ செட்டில் ஆயிருப்பார். ஆறில் பாவகிரகங்கள் இருந்தால் நல்லது தான். ஆனால் இருந்தாலும் ஆறில் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அளவுக்கு மீறி கடன்களை வாங்கி சிக்கிக்கொண்டு நம்ம போய் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் ஏறிட்டு இருக்கக்கூடாது. அப்படியே நம்ம யாரையும் நம்பி நம்ம ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, செக்கை கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஏழாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கும் பொழுது மனைவி மூலியமாக விரோதம், சண்டை, சச்சரவு. பொதுவாக வந்து ஏழாம் இடத்தில் வந்து சில எந்த எவ்வளோ கிரகங்கள் இருக்கோ அத்தனை சம்பந்தப்பட்ட திருமணம் நடக்குங்கிறதும் ஒரு விதியாக வருது. ஸோ ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழில் பாவ கிரகங்கள் இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா மனைவியின் மூலியமாக தொந்தரவுகள், இல்லை மனைவி கூட நீங்கள் சேர்வதில் பிரச்சனை, இல்லை மனைவி கூட அடுத்த அடுத்து அடுத்தது கருத்து வேறுபாடு. இந்த கருத்து வேறுபாடுகள் நிறைய வரக்கூடிய ஜாதகர்கள் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் பாவத்துக்குரிய அந்த சனியோ செவ்வாயோ இருக்கும். இல்லை இந்த வாதம் எங்கிருந்து நடக்குது அப்படின்னா வாதம் பிடிவாதம் எங்கிருந்து நடக்குது, ஒன்று மனைவி செவ்வாயோ, இல்லை கணவன் சனியோ, இல்லை சனி அல்ல செவ்வாய் சம்மந்தப்பட்ட காலங்களில் பாருங்கள் மனைவி கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வரும், கண்டிப்பாக நடக்கும்.